இந்த போட்டி இன்னும் ஸ்ட்ராங்கா மாறப்போகுது. 100%, 100% வெற்றி நமக்கே.
தர்மத்தாயின் தவ புதல்வரே, தமிழக வெற்றி கழகத்தின் தலைவரே, வருக வருக.
யாரும் இவரை எளிமையாக அசைத்து பார்க்க முடியாது. ஏனென்றால் இவர் மக்களின் நம்பிக்கை, தாய்மார்களின் நம்பிக்கை, தமிழ் மண்ணின் நம்பிக்கை.
எப்ப பார்த்தாலும் சட்டசபைக்கு போனா ஐயா உதயநிதி வாழ்க, ஐயா உதயநிதி, என்ன தியாகி அவரு?
உச்சநீதிமன்றம் தமிழக அரசின் தலையில் ஓங்கி நறுக்கு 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 என்று கொட்டியதை முதல்வர் அவர்கள் மறந்துட்டாரா?
இந்த சதிகார திமுக கும்பல் இதோட அரசியலை விட்டு ஓடணும்ன்றதான்.
முதல்வர் அவர்கள் 2026ல நீங்க வீட்டுல உட்கார்ந்து எவ்வளவு படம் வேணாலும் நீங்க பார்க்கலாம்.
தமிழக வெற்றி கழகத்திற்கு இருக்கும் கட்டமைப்பு இந்தியாவில் எந்த கட்சிக்கும் கிடையாது. எங்களுக்கு இருக்கிற ஒரே நம்பிக்கை, கோடிக்கணக்கான மக்கள் எங்கள் தலைவர் மீது வைத்திருக்கும் ஒரே நம்பிக்கை மட்டும்தான்.